Hi friends, welcome to my channel. இன்றைக்கி பார்த்திங்கன்னா ரொம்பவும் சாஃப்டான நல்லா பஞ்சு போல் இருக்கக்கூடிய நம்ம வந்து ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ஜவ்வரிசி வந்து ஒரு கப் அளவுக்கு இருந்தால் போதுங்க. ரொம்பவும் சூப்பரான நம்ம வந்து ஒரு ஸ்வீட் ரெசிபி ரெடி பண்ணிடலாம். இதுக்கு வந்து மாவு ஜவ்வரிசி வந்து ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இதை வந்து நல்லா பவுட்ரு பண்ணி ஜலிச்சு எடுத்துக்கோங்க. இப்போது ஒரு தட்டில் வந்து நான் வந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து அரிசி மாவு சேர்த்துக்கிறேங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து பால் பவுடர் வந்து சேர்த்துக்கிறேங்க. இந்த ஸ்வீட் ரெசிபிக்கு பால் பவுடர் சேர்த்திங்கன்னா ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து நீங்கள் வந்து பால் பவுடர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை எல்லாம் நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு கால் டம்ளர் அளவுக்கு வந்து காய்ச்சிய பால் வந்து கொஞ்சம் வெது வெதுப்பான இருக்கிற டைமில் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ரொம்பவும் சூடாக சேர்த்துற வேண்டாம். இப்போ வந்து இதையை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ வேணும்னா கொஞ்சம் ஸ்வீட் அதிகமாக வேணும்னா நீங்கள் வந்து சர்க்கரையை பொடி பண்ணிவிட்டு கூட இது கூட சேர்த்துக்கங்க. அப்படி இல்லை லைட்டான ஸ்வீட் வேணும்னா நம்ம வந்து சுகர் சிரப்பு ரெடி பண்ணி கூட நம்ம அதில் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ வந்து ஜவ்வரிசியை வந்து நல்லா பொடி பண்ணி ஜலிச்சு எடுத்துட்டேங்க. அதையும் வந்து இதோடையே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாங்க. நம்ம வந்து அந்த குலோப்ஜாம் ரசகுல்லா அதுக்கெல்லாம் நம்ம வந்து மாவு திரட்டோம் இல்லைங்களா, அது போல் வந்து மாவை வந்து நல்லா திரட்டி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், மாவுக்கு வந்து பால் பத்தலைன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கைகளால் தெளித்து கூட நம்ம வந்து நல்லா மாவு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ரொம்பவும் பால் அதிகமாக சேர்த்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு வந்து உருண்டை பிடிக்கிறதுக்கு நம்மளுக்கு கரெக்டாக வராது. அதனால் கொஞ்சமாக கைகளை தெளித்து விட்டு நம்ம வந்து மாவை ரெடி பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், இது போல் நல்லா தெளித்து விட்டு நம்ம வந்து கரெக்டான பக்குவத்தில் வந்து மாவு பிசைஞ்சு எடுத்துக்கணுங்க. இந்த ஸ்வீட் ரெசிபி செய்கிறதுக்கு ரொம்ப நேரம்லாம் ஆகாதுங்க. நம்ம சட்டுன்னு ரெடி பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு வந்து மாவு வந்து நல்லா திரட்டி எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு வந்து மாவு வந்து நல்லா திரிஞ்சு வர மாதிரி இருந்ததுன்னா நம்மளுக்கு வந்து ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா பசைஞ்சு எடுத்துட்டோம். எடுத்துகிட்டு இதை வந்து நம்ம வந்து ரெண்டு பகுதியாக நம்ம வந்து பிரித்து எடுத்துக்க போகிறோங்க. உள்ளே வந்து ஸ்டஃபிங் வைக்கிறதுக்கு ஒன்றும் ஒரு உருண்டையும், வெளியில் வந்து கலர் கொடுத்து நம்ம வந்து வெளியில் ஒரு உருண்டையும் நம்ம ரெடி பண்ணிக்க போகிறோம். இப்போ அதுக்கு வந்து மாவு கொஞ்சமாக பிரித்து எடுத்துட்டேங்க. இப்போ இதுக்கு வந்து கொஞ்சமாக ஃபுட் கலர், நீங்கள் எந்த கலர் இருக்குதோ அது வேணால் சேர்த்துக்கங்க. நான் வந்து இன்றைக்கி ஆரஞ்சு கலர், கேசரி கலர் தாங்க சேர்த்துருக்கிறேன். இதை வந்து சேர்த்துட்டு இதையும் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. பிசைஞ்சு எடுத்துட்டு நம்ம வந்து நல்லா உருண்டையாக சப்பாத்தி உருண்டை பிடிக்கிறோம் பார்த்தீங்களா, அது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாகவே இந்த ஆரஞ்சு கலரில் வந்து நம்ம வந்து பிடிச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதையும் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், இந்த கலர் அளவுக்கு நம்ம வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்து ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். இப்போ தனியாக ஏற்கனவே நம்ம கொஞ்சமாக பிரித்து வச்சோம் இல்லைங்களா மாவு, அதை வந்து எடுத்துக்கிட்டு இது போல் சின்ன சின்ன உருண்டைகளாக நல்லா உருட்டி எடுத்துக்கலாங்க. எல்லாமே ஒரே அளவுக்காக உருட்டி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து கரெக்டாக வரும் மாவு. இப்போ பாருங்கள், நல்லா திரட்டி எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு நம்ம வந்து நல்லா சின்ன சின்ன பாலாக உருட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இது போல் எல்லா உருண்டைகளும் நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். உருட்டி எடுத்துகிட்டு இந்த ஆரஞ்சு கலர் மாவு இருக்குது பார்த்தீங்களா, அதையும் நம்ம வந்து அந்த சப்பாத்தி அந்தளவுக்கு உருண்டையாக எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு எடுத்துகிட்டு இதை வந்து நல்லா கைகளால் ரெண்டு கைகளையும் வச்சு நம்ம வந்து இந்த நல்லா தட்டையை ஆக்கி கொடுங்க. தட்டையை ஆக்கி கொடுத்துட்டு அந்த ஒயிட் பாலை வந்து உள்ளே வச்சு நம்ம வந்து கரெக்டாக உருண்டை பிடிக்க போகிறோங்க. எக்ஸ்ட்ரா இருக்கிற மாவை வந்து நம்ம வந்து எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா உருண்டை பிடிச்சாச்சு. இப்போ வந்து அந்த வெள்ளை உருண்டை வந்து இது கூட வச்சுட்டு நல்லா மூடிக்கிங்க. மூடிட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற மாவை வந்து எடுத்துருங்க. ஏன்னா அதிகமாக மாவாக இருக்கும் அந்த இடத்துக்கு மட்டும். அதனால் இது போல் அமுக்கி விட்டுட்டு நம்ம வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிற மாவை எடுத்துக்கிட்டு நம்ம வந்து இதையும் நல்லா உருட்டி எடுத்துக்கலாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க இந்த பால். பார்க்குறதுக்கும் சரி, குழந்தைங்க ரொம்பவுமே விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், கலர் சூப்பராக இருக்குல்ல. இதே போல் எல்லா மாவுகளையும் நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். உருட்டி எடுத்துட்டு இதை வந்து இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு இதை வந்து நல்லா ஒரு 10 நிமிஷம் வந்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. ஆவியில் வேகிறப்ப நம்மளுக்கு வந்து அந்த பச்சரிசி மாவு வந்து நல்லா வெந்து வந்துடுங்க. இன்னொரு கடாயில் வந்து நான் வந்து 1 கப் அளவுக்கு வந்து சர்க்கரை சேர்த்துருக்குறேங்க. 2 கப் அளவுக்கு வந்து நான் வந்து தண்ணி சேர்த்துக்க போகிறேன். ஏன்னா நான் வந்து சுகர் சிரப்பு தான் ரெடி பண்ண போகிறோம். இப்போ பாருங்கள், 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்சாலே போதுங்க. இந்த கம்பி பதங்கிறதெல்லாம் வர வேண்டியதில்லை. நம்மளுக்கு அந்த பிசு பிசுப்பு தன்மை வந்தாலே போதும். 2 ஏலக்காயை தட்டி போட்டு சேர்த்துக்கோங்க வாசனைக்காக. இது நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ பாருங்கள், பால் வந்து நல்லா 10 நிமிஷம் வெந்து வந்துருச்சு. எவ்வளோ சாஃப்டாக இருக்குதுன்னு பாருங்கள். அமுக்கணும்னா எப்படி பஞ்சு போல் உள்ளே போய் வருதுன்னு பாருங்கள். இப்போ இதை வந்து சுகர் சிரப்பில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது வந்து ஒரு 3 மணி நேரம் நல்லா ஊறட்டுங்க. ஊறுச்சுன்னா நல்லா ஸ்வீட் வந்து மேலால் இருக்கிற அந்த பாலை கடித்து சாப்பிட்றப்ப ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ரிலேட்டிவோட ஷேர் பண்ணிக்கிங்க. மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. Thank you.